வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் எட்டு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றைக்கு மன்னார் வளைகுடா மற்றும் பாக் ஜலசந்தி பகுதிகளில் எடை குறைந்த படகுகளுக்கு சவால் நிறைந்த காற்று இருக்கும். அதாவது மன்னார் வளைகுடாவிலே ஒரு முப்பத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று விட்டுவிட்டோம். கோடியக்கரை முனை மற்றும் ராமேஸ்வரம் இடைப்பட்ட இலங்கை இந்தியா இடைப்பட்ட பாக் ஜலசந்தி பகுதிகளில் ஒரு முப்பது கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று விட்டுவிட்டு அவ்வப்பொழுது மாலையில இருக்கும். இது எடை குறைந்த படகுகளுக்கு சவால் கொடுக்கும். இன்றைக்கு எட்டாம் தேதி மாலை இரவு இப்படி இருக்க, தொடர்ந்து வங்கக்கடலிலே படிப்படியாக காற்றோட வேகம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. ஒன்பதாம் தேதி நாளை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடலோரத்தில் மாலையில கொஞ்சம் வலுவான காற்று இருக்கும். நாளையும் எடை குறைந்த படகுக்கு மட்டும்தான் சவால் நிறைகிறது தெரிகிறது. விசை படகுகளுக்கு ஆழ்கடலிலே சவால் இருக்கிறது. மன்னார் வளைகுடாவிலும் சவால் இருக்கிறது. மன்னார் வளைகுடாவில் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். அதாவது குமரி முனைக்கும் கொழும்புக்கும் இடையே தூத்துக்குடி கடலோரத்திற்கு அப்பால் ஆழ்கடலிலே மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். தூத்துக்குடி கடலோரம், ராதாபுரம் கடலோர பகுதிகளுக்கு சற்று உள்ளே இறங்கினால் வலுவான காற்று இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஒட்டுமொத்த மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி பகுதிகளில் தொடர்ந்து அச்சுறுத்தும் காற்று படிப்படியாக அதிகரிக்கும். இது இன்று ஒன்பதாம் தேதியை விட பத்தாம் தேதி காற்றோட வேகம் அதிகரிக்கும். பத்தாம் தேதி கண்டிப்பாக பத்தாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் கடலில் மீன்பிடிக்க இறங்க வேண்டாம். அரபிக்கடலிலும் பத்தாம் தேதியிலிருந்து இறங்க வேண்டாம். ஒன்பதாம் தேதியிலிருந்தே அரபிக்கடலில் எடை குறைந்த படகுகளுக்கு சவால் இருக்கும். பத்தாம் தேதியிலிருந்து எடை மிகுந்த படகுகள், விசை படகுகளுக்கும் சவால் இருக்கும். பத்தாம் தேதியிலிருந்து மன்னார் வளைகுடாவில் மிகப்பெரிய ஒரு சவாலாக அறுபது கிலோமீட்டர் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று இருக்கும் மன்னார் வளைகுடாவிலே. இது தொடர்ந்து கோடியக்கரை முனை இடைப்பட்ட பகுதியில் காற்றோட வேகம் அதிகரித்திருக்கும் என்பதனால நல்ல ஒரு வலுவான காற்று இருக்கும் என்பதனால தயவு செய்து மன்னார் வளைகுடா, இலங்கை, இந்தியா இடைப்பட்ட பாக் ஜலசந்தி பகுதிகளில் மீன்பிடிக்க இறங்க வேண்டாம். அரபிக்கடலிலும் இறங்க வேண்டாம். தொடர்ந்து இந்த காற்று பத்தை விட பதினோராம் தேதி அதிகரித்திருக்கும், பதினொன்றாம் தேதியை விட பன்னெண்டாம் தேதி அதிகரித்திருக்கும். இந்த காற்று கணவாய் பகுதிகளிலிருந்து வங்கக்கடல் நோக்கி வரும் பொழுது வங்கக்கடலோரம் வடகடலோரமும் வலுவான காற்று வடகிழக்கு திசை நோக்கி இருக்கும். ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி ஒடிசா கடலோரத்தில் அமை இருக்கக்கூடிய வளிமண்டல சுழற்சிக்கு தென்மேற்கு பருவக்காற்று குமரி முனையை தொட்டு மன்னார் வளைகுடா வழியாக இலங்கை தரை மீது ஏறியும் இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி வழியாகவும் வலுவான காற்று இருக்கும் என்பதனால அரபிக்கடலிலும் குமரி கடலிலும் மன்னார் வளைகுடாவிலும் இந்தியா இலங்கை இடைப்பட்ட பாக் ஜலசந்தி பகுதிகளிலும் இலங்கை சுற்றுவட்டார தென்மேற்கு வங்கக்கடற்பகுதிகளிலும் வலுவான காற்றும் இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு தொடர்ந்து கடலுக்குள் மீன்பிடிக்க செல்லாமல் இருப்பது நலம். தொடர்ந்து மாலையில வலுவாக இருக்கும். பதிமூன்று பதினாலெல்லாம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் மிக வலுவான காற்று இருக்கும். அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று மன்னார் வளைகுடா மற்றும் பாக் ஜலசந்தி, அதாவது குமரி முனை தொடங்கி கோடியக்கரை முனை வரைக்கும் வரக்கூடிய பதிமூணு பதினாலு பதினைந்தெல்லாம் வலுவான காற்று இருக்கும். தயவு செய்து தமிழ்நாட்டின் கரையில் இருந்து மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். பன்னெண்டாம் பதினோராம் தேதிக்கு பிறகு கண்டிப்பாக வடகடலோரமும் தவிர்த்தல் நலம். ஆக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரையில் இருந்து கடலுக்குள் வரக்கூடிய பத்தாம் தேதிக்கு மேல் இறங்க வேண்டாம். பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு கண்டிப்பாக இறங்க வேண்டாம். அரபிக்கடலிலும் அச்சுறுத்தல் காற்று இருக்கும். முக்கடலிலும் வரக்கூடிய நாட்களிலே மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல வரக்கூடிய பதினைந்து பதினாறு என்று இந்த மாத இறுதி வரைக்குமே காற்று அச்சுறுத்தல் இருக்கிறது. கண்டிப்பாக இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் கடும் அச்சுறுத்தல் இருக்கிறது. இருபதாம் தேதி வரை அறுபது அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று முக்கடலிலும் இருக்கும் என்பதனால தயவு செய்து ஒரு சாதாரணமாக எடுத்துக்கொண்டு கடலில் மீன்பிடிக்க இறங்கிவிட வேண்டாம். இன்றைக்கும் நாளைக்கும் மட்டும் எடை மிக, அதாவது விசை படகுகளுக்கு சாதகம் இருக்கும். எடை குறைந்த படகுக்கு இன்றிலிருந்தே சாதகம் இல்லை என்பதை நினைவில் கொண்டு முக்கடலிலுமே மீன்பிடித்தல் என்பதை தவிர்த்து தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட கேட்டுக்கொள்கிறேன். அதே போல இலங்கைக்கான வானிலை அறிக்கையை பார்த்தீங்கன்னா இலங்கையில் தொடர்ந்து மழைப்பொழிவு இருந்து கொண்டு தான் இருக்கு. சாரல் மழையாக, வெப்பசலன மழைப்பொழிவாக. ஆனால் இன்றைக்கு பெரிய அளவிலே மழை தெரியவில்லை. ஆனால் நாளையிலிருந்து படிப்படியாக மழைப்பொழிவு இலங்கைக்கு கொஞ்சம் கூடும். ஆனால் நாளையே கனமழையெல்லாம் வாய்ப்பில்லை. சாரல் மழையாக இதமான வெப்பநிலையாக மாறி செவ்வாய்க்கிழமை பத்தாம் தேதியிலிருந்து இலங்கையில் கொஞ்சம் பரவலான சாரல் மழை தென்மேற்கு பருவமழை தொடங்கி இருக்கிறது. பதினோராம் தேதி இலங்கையோட தென்மேற்கு பகுதிகளில் கனமழை காத்திருக்கிறது.
இலங்கையோட மலைப்பகுதிகளிலையும் பதினோராம் தேதி நல்ல மழை தருகிறது. வடக்கு கிழக்கு மாகாணங்கள் வரை வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு எட்டி பிடிக்கும். பதிமூணு, பதினாலு, பதினைந்து இலங்கையில் பரவலான மழைப்பொழிவு இருக்கிறது. இப்படியே மாத இறுதி வரைக்கும் இதமான வெப்பநிலையுடன் கூடிய வானிலையும் சாரல் மழைப்பொழிவு தென் மேற்கு பகுதியிலையும் ஆங்காங்கே ஆங்காங்கே இடி மழைப்பொழிவு கிழக்கு பகுதியிலையும் ஒட்டுமொத்த இலங்கைக்கு, அதாவது வழக்கமாக காற்று பகுதியில் மழை இருக்காது. இந்த ஆண்டு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் புத்தளத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய புத்தளம், தலைமன்னார், யாழ்ப்பாணம், காங்கேசன் துறைக்கும் சாரல் மழை, தூறல் மழை, நனைக்கும் மழையெல்லாம் வரக்கூடிய நாட்களில் கொடுக்கும். தென்மேற்கு பருவமழை நாட்களில் கண்டிப்பாக இந்த ஆண்டு சராசரிக்கு கூடுதல் மழை இலங்கைக்கு இருக்கிறது என்பதையும், இலங்கையோட தென்மேற்கு மற்றும் தெற்கு தெற்கு மத்திய பகுதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது, சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு என்பதையும் நினைவில் கொண்டு சராசரிக்கு கூடுதல் தென்மேற்கு பருவமழை இருக்கும். ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபரில் மிகச்சிறப்பான மழையெல்லாம் இருக்கிறது. மழை நீரை சேகரித்து கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் இலங்கைக்கு பாதிக்கும் மழை தான் அடிக்கடி தெரிகிறது. இலங்கைக்கு இந்த ஆண்டு வலுவான நிகழ்வும் இருக்கிறது. சிறு நிகழ்வும் வலுவான நிகழ்வை த வலுவான மழைப்பொழிவை தரும். கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல் தான். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வடகிழக்கு பருவமழை இரண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி வரை இலங்கைக்கு தொடரும். ஏற்கனவே கடந்த ஆண்டு மழைப்பொழிவு பிப்ரவரியில் அணைகளை நிரப்பி வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டே இருந்தது என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே அதற்கேற்ற முன்னேற்பாட்டுடன் வடகிழக்கு பருவமழை காலத்தை சந்திக்க நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். தென்மேற்கு பருவமழை என்பது காற்று பகுதிக்கும் மழை இருக்கும், விவசாயத்துக்கு ஏற்ற மழையாக இருக்கும். இதில் ஒரு பெருசாக பாதிக்கும் மழை இருக்காது. அக்டோபர் பதினெட்டுக்கு பிறகு, ஐப்பசி ஒன்றுக்கு பிறகு நல்ல மழை, அதிக மழை, முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டிய மழைப்பொழிவெல்லாம் இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.